ஃபாரின் ரிட்டன். ஒரு தடவை ஃபாரின் போகிறக்கா போனாங்க, வீசா கிடைக்காம ரிட்டன் ஆயிட்டாங்க.
நல்ல அறிமுகம் சார் எனக்கு.
ஆமாம், அதனால தான் ஃபாரின் ரிட்டன் சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே நிறையா மேடைகள் எனக்கு தெரிஞ்சு எட்டு வயசுலேருந்து பேசுகிறாங்க, பேசாத மேடை கிடையாது.
ஆ ஆமா
கல்யாண மேடை, காது ஊத்து மேடை, இன்னைக்கு பாருங்க எல்லா மேடையிலும் பேசுவாங்க. போன வாரம் பார்க்குறேன், தூக்கு மேடையில் பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கைதை தூக்கி போட்டு இப்படி கழுத்து இறுக்கிட்டு இருக்கேன். அப்போ போய் ரெண்டு ஜோக் அப்படின்னாங்க. அவன் எடுத்து சொன்னேன், உன் ஜோக்கை கெடுத்த நீ சாகவே போகிற அப்படின்னு.
சார், இருக்கிற ஒரு ப்ரோக்ராமும் கேன்சல் பண்ணிட்டு விட போறீங்க சார்.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. உண்மையிலேயே நான்லாம் தொலைக்காட்சியில் வரும்போது இல்லை நான் தொலைக்காட்சியில் வரும்போது என்னுடைய வயசு இருபத்தி அஞ்சு.
உண்மை வேற ஏதாவது நல்லது வச்சிருக்கீங்களா சார்? ஆமா,
ஆனால் இவங்க ஆறு வயசுலேயே தொலைக்காட்சியில் வந்தவங்க.
நன்றி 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 நன்றி.
இந்த காணவில்லை, இந்த இளம் குழந்தையை காணவில்லை, பச்சை கலர் பாவாடை மஞ்சள் கலர் சட்டையும் போட்ட அந்த பிள்ளையை யாராவது பார்த்தால் தர தரன்னு இழுத்து வந்து வீட்டில் விடவும் அப்படின்ட்டு பொதிய டிவியில் போட்டாங்க.
தர தரனா
இத்தனை நகைச்சுவை சொன்னால் கூட அவங்க
ஆ ஒன்று ஒன்னே ஒன்று கரெக்டாக சொல்லுங்க ப்ளீஸ் சார்.
அவங்க இந்த அளவுக்கு உயர்ந்ததுக்கு காரணம் சும்மா லேச சொல்லிட முடியுமா?
ஆ
இத்தனை பட்டிமன்றம் நடுவர் வேற, இருபத்தி ஆறு விருதுகள், இருபத்தி ஆறு விருதுகள் வாங்கலாம் நினைக்கிறாங்க, ஒரு வயலும் கொடுக்கல.
ஆமா சார், நம்புங்கப்பா, நம்பி நம்பி கைத்தட்டல் கொடுங்க. நிஜமாவே வாங்கியிருக்கிறேன் சார்.
அதனால் நீங்கள் இந்த ஒரு இது பொட்டலத்தில் ஒன்று அவுத்து கொடுத்தீங்கன்னா
அதுல உங்க போட்டோ தான் இருக்கு, என் போட்டோ இல்லை.
பார்த்தா அதில் ஒரு பொறாமை குணம் வருஷம் பூரா நீங்கள் ம்
உண்மையிலே I honour English but I worship தமிழ்னு சொல்லுவாங்க. மற்ற மொழிகளை மதிக்கிறேன், தமிழை மட்டுமே துதிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த அழகான சித்திரை திருநாள்ல அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கிடுறேன். தாராபுரம் மக்கள் வந்து மோஸ்ட்லி சார் சொன்ன மாதிரி இந்த சைடு ரொம்ப நாங்கள் வந்ததில்லை. ஆனால்
யாரும் கூப்பிட்றதில்ல அப்படி சொல்லு. அது என்ன பெருமையாக வந்ததில்லை, என்னமோ தினம் கூப்பிட்ற மாதிரி. இந்த ஒரே ஒரு நிகழ்ச்சி கூப்பிட்டாங்க, அதுக்கு வர முடியல. ஏன்னா சார் இன்னைக்கு நேற்று குக்கு துக்கமாலே கேன்சல் பண்ணியாச்சு, நாளை கழிச்சு கலக்க போயார் அந்த ஷோவும் கேன்சல் பண்ணி.
ம்
ஏன்னா இவங்ககிட்ட வாங்கிட்டோம்னா பொறுப்போடு சேர்ந்துருக்காங்க.
ஆ ஆ ஆ
இப்படியெல்லாம் நாங்கள் சில நேரம் தியாகங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
சார் அருமையா இந்த நேரத்துல ரசிக்கிறாங்க பாத்தீங்களா? அந்த மனசு தான் சார் கடவுள்.
ம்
அப்படி கடவுளா வந்து உட்கார்ந்துருக்குறாங்க பாத்தீங்களா?
படக்குன்னு அவசரப்படாங்க.
ஏன்?
இத்தனை பேர் இந்த அரங்கம் முழுவதும் அஞ்சு மணி நேரம் உட்காந்துருக்காங்கன்னா நான் கூட ஆச்சரியப்பட்டேன், நம்ம நிகழ்ச்சி ரசிக்கிறக்காக தான் இருக்காங்க.
ஆ அதுக்கு தான்
கடைசியில் பார்த்தா வீட்டில் ஒரே வெக்கையாக இருக்குன்னு வந்து உட்காந்துருக்காங்க. அது ஆ ஆ
இல்ல சார். உண்மையிலே மதுரை முத்து சாரோட ரசிகர்கள் எத்தனை பேர் கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
ஆஹா ஆஹா, ஐயோ எனக்கு படபடன்னு வருது.
இந்த அன்னபாரதியோட ரசிகர்கள் எத்தனை பேர் இருக்கீங்க?
என்ன யாரும் இல்லையம்மா? என்ன சாரு பார்க்குறேன், இப்படி ஒரு கிறுக்கு சிரிக்க கூட்டு வந்திருக்காங்களே அப்படி.
எனக்கு நீ பேமெண்ட் கூட வேணும்
இருமா பேசும்போது அவங்களா தருவாங்க.
சார்.
ஆ
எனக்கும் சில ஃபேன்ஸ்லாம் இருக்கிறாங்க, காத்து இங்க வரைக்கும் வருது.
இந்த இத்தனை ஃபேன்ஸ் இருக்கும்போது அப்புறம் உனக்கு ஃபேன்ஸ்.
ஐயோ முடியல சார்.
ம் இப்போ வந்து மேஜிக் ராஜேஷ் வாங்கி நம்ம தான் பண்ண போகிறோம்.
இப்ப நம்ம என்ன சார் பண்ண போறோம்
என்ன உனக்கு வருமோ அதை பண்ணு.
சார்? அதான் சார், இப்ப வந்து நான் பெண்களுக்கு சப்போர்ட்டா பேச போறேனா?
ஆமாம், நீங்கள் பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசுங்க, நான் ஆண்களுக்கு கொய்யாப்பழமாக பேசுகிறேன். ம்
ஐயோ மதுரை வீரன் தானே.
ம் அப்புறம் ஆமாம்,
உங்க ஃபேன்ஸ் ப்ராப்பர்ட்டி காமெடி ஏதாவது வச்சிருக்கீங்களா?
இந்த பா இந்த ப்ராப்பர்ட்டி காமெடி அப்படி ஒன்றும் இப்போ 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 ஒன்றும் கைவசம் இல்லை.
ஏதாவது இருந்தா சொல்லுங்க. ப்ராப்பர்ட்டி காமெடி எத்தனை பேருக்குப்பா வேணும்?
ம்
எல்லாத்துக்குமே. ஒரு காலத்துல ப்ராப்பர்ட்டினா சொத்து, இன்னைக்கு ப்ராப்பர்ட்டினாலே முத்து தான்.
ஆனால்
அந்த அளவு டூ கே கிட்ஸோட மனசுல கூட இடம் பிடிச்சிருக்கிறாரு.
ம் ம் இருக்குமா?
அதனால ஏதாவது ப்ராப்பர்ட்டி காமெடி.
ப்ராப்பர்ட்டி காமெடி இருக்குது.
ஆ
இது வந்து ஃபோன்.
ஆமா,
இப்போ எல்லாரும் உடனே ஆன்சர் பண்ணிடுவாங்க பாருங்க. ஏன்னா நம்ம யூடியூப்பில் பார்க்குறாங்களே.
எப்படி
இது ஹெட்ஃபோன், இது
ஹெட்ஃபோன், ஐஃபோன்.
தப்பு, இது ஐபோனில், இது my phone.
ஆ ஓ
அது மாதிரி இப்போ ஃபோனில் பேசிக்கிட்டே இப்படி போகிறேன்.
சரி,
ஹலோ சொல்லுங்கள் சொல்லுங்கள், அப்படி வாக்கு போகிறேன், என்னது இதே செல்வாக்கு.
என்ன அர்த்தம்? ஓ
சரி, இப்போ நம்ம லேட்டாக வந்தால் கூட பரவாயில்லைன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் நம்மளுக்காக காத்திருக்காங்கன்னா எதனால் நினைக்கிறீங்க?
ஆ சரி, ஆமா. எதனால சார்?
கையை காட்டு. நான் ஒரு இதுன்றனால தான் என்னை இப்படி வெயிட் பண்ணி கூப்பிட்றாங்க.
என்ன பண்றீங்க?
செல்பிரிட்டி. ம் ம் ஏ அதனால் நான் சில நேரம் கோவம் வந்தால் நகைச்சுவையாக பேசி போயிடுவேன். அப்புறம் அப்புறம் நீங்களே
நானும் ஒரு காமெடி பண்ணிடலான்னு பாக்குறேன், முடிய மாட்டேங்குது.
வேணாம் வேணாம், அதெல்லாம் தேவையில்லாத நல்லா போயிருக்கு, நிறைவடைஞ்சிருக்கு, முடிச்சுக்கிடுவோம்.
ஆ சரிங்க சார்.
அந்த சீப்பு சொல்லியிருக்கியா? சரி, இப்போ வந்து நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுவோம்.
ஆமா, அவர் சொல்லிட்டார், எடுத்து விட்டுட்டார்.
பெண்கள்லாம் ஆர்வத்தோடு உட்காந்துருக்கால.
ஆ
பெண்களை எப்பயுமே மேடையில் கிண்டல் பண்ணுறது அந்த ஜோலியே இருக்கக்கூடாது.
ஆ
அவங்களுக்கு சில மகத்துவம் இருக்குது, பெருமைகள்.
ஆமா சார்,
பெண்களுடைய பெருமை நீங்கள் சொல்லுங்கள்.
ஷூர்.
சோறெல்லாம் அப்புறமேல தான். நான் ஆண்களோட பெருமை நான் சொல்கிறேன்.
நீங்க ஆண்களுக்கு கை தட்டுங்க, கெஞ்சுங்க, கதறுங்க, அம்மா தாயேன்னு பிச்சை எடுக்கணும். பட் என் பெண்களை பார்த்து கை தட்டுங்கன்னு சொல்ல கூட வேண்டாம், இப்படினாலே போதும். பாரு எங்க பச்சை சரக்கா அப்படி பளிச்சு பளிச்சுன்னு தட்டுறாங்க பாருங்க.
அப்படி அவங்களுக்கு பத்து ஒன்பதரை மணிக்கு மேலே கைதட்டுற ஒரு வியாதி இருக்கு. அதனால் அவங்கள நீங்கள் கணக்கில் எடுக்காங்க.
எனக்குன்னு ஒரே ஒரு ஆடியன்ஸ் கை தட்டா உங்களுக்கு பொறுக்காத.
உங்களுக்கு எப்பயுமே ஒரே ஒரு ஆடியன்ஸே இருக்காங்க. சரி, ரொம்ப சந்தோஷம்.
சார் பெண்கள் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா சார்?
இப்பொழுது யாருமா
நான் முதல்ல நான் வார்ம் அப் பண்ணிக்கிட்டேனே.
வாமப் பண்ணுங்க, நாங்கள் கூட வாக்கப் பண்ணி கிளம்பிடுறோம்.
ரெடியா? ஏன்னா கொஞ்சம் டயர்டா இருப்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கேலப் பண்ணணும். Ready, start, three two one, தெறிக்க விடலாமா?
ah இந்த பிள்ளை இறக்கி விடலாமா சார்? எதுக்கு வந்துருங்க, நகைச்சுவை காட்சிகள் செய்துட்டு நம்ம வாட்டுக்கு போகலாம்.
ஒரு வார்ம் அப் சார்.
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது மேடம், தவறான விஷயம்.
சார் உண்மையிலே பெண்கள் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா சார்?
யாரு?
நாங்க தான் சார் ஒரு குடும்பத்தோட அச்சாணி
அப்போ நாங்கன்னா எருமைச்சானியா? அதாவது தொடங்கும் போதே உங்களை பெருமையாக சொல்லுங்கண்ணே.
சார். குடும்பத்துக்காக நாங்க தான் சார் வேர்வை சிந்தி உழைக்கிறோம்.
அப்போ நாங்கன்னா மூக்கு சிந்தியா உழைக்கிறோம்? இது மாதிரி வார்த்தைகள் விடாது.
ஏ சார், நாங்கெல்லாம் கனவு கண்ணி.
அதாவது அப்போ நாங்கன்னா கடல் பண்ணியா?
ஒரு காலத்துல பெண்கள் அடுப்பாங்கறையே கதின்ட்டு கிடந்தாங்க, அப்படிதானே மேடம்? இன்னைக்கு ஆண்களுக்கு ஈக்குவலா இன்னைக்கு பெண்கள் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாத்தீங்களா?
மேடம் இல்லை, அடுப்பாங்கிறேன்னா மேடம் எப்படின்றீங்க? உண்மையிலே அடுப்பாங்கல இருக்கீங்களா? புக் பண்ணி தானே சாப்பிட்றீங்க? புக் பண்ணி புக் பண்ணி தான் சாப்பிட்றீங்க.
அது இப்போ அந்த காலத்துல இருந்தாங்க.
ஆ
இன்னைக்கு வந்து ஆண்களுக்கு ஈக்குவலா வேலை பார்க்கறாங்கன்னா என்ன அர்த்தம்?
ம்
இன்னைக்கு நீங்க ஆட்டோ ஓட்டினா நாங்களும் ஆட்டோ ஓட்டுவோம், நீங்க ட்ரெயின் ஓட்டினா நாங்களும் ட்ரெயின் ஓட்டுவோம். ஏன் நம்ம தாராபுரம் பக்கத்துல கோயம்புத்தூர்ல ஷர்மிளாங்கிற ஒரு பெண் பேருந்து ஓட்டுறாங்க அப்படின்னு சொன்னா இதை விட வேற என்னங்க சாதனை வேணும்? நீங்க ஃபிளைட் ஓட்டினா சார், நீங்க ஃபிளைட் ஓட்டினா
ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ ஓட்டுறீங்க, உண்மையிலேயே சந்தோஷப்படுறேன்.
ஆ
பெண்கள் இத்தனை ஓட்டுறீங்க, மகிழ்ச்சி.
ஆமா சார்.
ஆண்களை உங்களை கட்டி வாழ்க்கையை ஓட்டுறமே, அது வந்து நினச்சி பாருங்க. ஏன்னா நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வந்து கோவத்தில் ஒத்த வார்த்தை கோவமாக பேசிடுவோம்.
ஐயோ ஆ சரி
ஏய் முன்னாடி லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உடனே அந்த மாதிரி நானா லூசு, நீங்க லூசு, உங்கள் அப்பா லூசு, உங்கள் அம்மா லூசு, உன் குடும்பமே லூசு போயிடா அப்படி சன்னலை உடச்சிட்டு ஓடுறேன் தெருவில்.
சார்.
ஏண்டி ஒத்த சுலூசாண்டி சொன்னேன்.
சார் உங்க கிட்னி கீழே கிடக்கு சார்.
ஆமாம், உன் பித்த போய் பிதியும் கிடக்கு. ஏம்மா நீ வாரி கிட்னி எப்படி சார் கீழே விழுகும்? இது என்ன சார் அது ஒரு நகைச்சுவை பார்த்தீங்க.
அப்படி சொல் அப்படி சொல்லக்கூடாது சார். பெண் அப்படின்னாலே ஒரு மென்மை, ஒரு தூய்மை, ஒரு என்னன்னு சார் சொல்லலாம்?
தாய்மை.
இல்ல தாய்மை. இத்தனை மைகள் இருக்குன்னா என்ன அர்த்தம்?
பெண்கள் என்றால் இன்னொன்று வாய்மை.
ஆமா.
என்னன்னா பூரா லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு.
ஐயோ சார், பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் ஆம்பளை வைக்கல, கடப்பாரி மம்பட்டிமா போய் வைக்கணும்.
அப்படி கூட வச்சுட்டு போலாம் போல. நாங்கெல்லாம் அடக்கத்துல ஆமையா இருக்கோம் சார் பெண்கள். நாங்க
அண்ணன் அடி வாங்கிட்டு ஊமையா இருக்காரு, அதை பத்தியா?
ரைட்டா அடி வாங்கியிருக்கிறார்.
ஆ ஒரு ஆள் நான் டாக்டர்கிட்ட சார் டாக்டர்கிட்ட ரேஸ் அப்படி கால் இழுத்து இழுத்து போனார்.
ஆ சரி.
டாக்டருக்கு என்ன சார் காலில்?
ம்
கால் வலி சார். கால் வலின்னு எட்டு கிலோமீட்டர் வந்திருக்கீங்களே, கூட சம்சாரத்தையும் கூட்ட வர வேண்டியன, எதுக்கு தலைவலி வேற? அப்படின்னா அவன் டென்ஷனை பாருங்க சார்.
நாங்க தலைவலியா?
இல்லை மேடம், ஒரு ஊரில் ஒரு கிணறு இருந்துச்சு மேடம்.
சரி.
அந்த கிணத்துல நம்ம மனசில் ஒன்று நினச்சிக்கிட்டு ஒரு காயின் போட்டால் உடனே நடக்குமா?
ஆ சரி.
இதை கேள்விப்பட்டு கணவன் மனைவியும் போதுங்க.
ஆ
முதல்ல வீட்டுக்காரர் அந்த கிணத்தோ நின்றுட்டு மனசில் ஒன்று நினச்சிட்டு ஏதோ நினைக்கிறார் அவர்.
என்ன பண்றீங்க? ஓ ஆ
காயின் போட்டு வந்துட்டார். இந்த அம்மா உடனே நடக்கும்னு சொல்லி எட்டி போடுறோம்னு தொப்புன்னு உள்ளே வந்துருச்சு. வீட்டுக்காரர் சொன்னார், நான் நினைச்சேன் நடந்துருச்சு. அவன் நினைச்சதே கிணத்துக்குள்ள விழுந்துதான்.
இதுதான் ஆண்களுடைய மனசு. ஆனா எங்க பெண்கள் மனசு எப்படி தெரியுமா?
ம்
கட்டின புருஷன் கருப்போ சோப்போ, லூசோ கூசோ, குட்டையோ நெட்டையோ, வழுக்கத்தலையோ வழுக்கத்தலை இல்லாதவனோ, தொப்பையோ தொப்பை இல்லாதவனோ, கொரோனா வந்தவனோ கொரோனா வந்தவனோ வராதவனோ, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு என் புருஷன் எனக்கு மட்டும்தான் வாழ்றோம்ல, அதுதான் பெண்கள் நாங்க. ஆனா ஆண்களை நீங்க அப்படி வாழ்றீங்களா?
ம் ஏன் அவளை அவன் மேலே அன்புன்னா அவனை மாதிரி தேங்காய் சட்னி அரைக்க எவனும் கிடையாது.
ஆ
இதுக்காக ஏழு ஜென்மம் தேங்காய் தூக்கிட்டே வர முடியுமா சார்?
இல்ல நான் இங்க உள்ள பெண்களை பார்த்து கேட்கிறேன் அக்கா, திருமணமான பெண்கள் மட்டும் கை தூக்குங்க.